Hi, good evening friends. இந்த வீடியோவில் ஒரு சில தாட்ஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மிஸ்டர் KPY பாலா, இந்த பேரை இப்போது தெரியாதவங்களும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசு, காரைக்கால் நெடுங்காடு பகுதியை சேர்ந்த பையன், சினிமா தாகத்தால் சென்னைக்கு வந்த அந்த பையன், அவருடைய ப்ரொஃபஷன் வந்து டிவி டெலிவிஷன் நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்தாலும் கூட சினிமாவுக்கு வர்றதுக்காக பிரயத்தனப்பட்டு நிறைய முயற்சிகள் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் கூட, அவருக்கே உரித்தான ஒரு மிக சிறந்த ஒரு பர்சனல் குவாலிட்டி என்னென்னா, அவர்கிட்ட வர்ற செல்வத்தை எதையுமே தனக்குன்னு நிறைய வச்சுக்காம, நிறைய செல்வத்தை சம்பாதிக்கிற செல்வத்தை ஏழை எளியவர்களுக்காக, வறுமையில் வாடிக்கொண்டிருப்பவர்களுக்காக, தேவை உள்ளவர்களுக்காக தேடி தேடி போய் அந்த தான் சம்பாதிச்ச பணத்தை கொடுத்து ஈகை பண்புக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்து வருகிறார் இந்த இளைஞர். அது வந்து எனக்கு மனசை என்னவோ பண்ணுச்சுங்க. அதாவது நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், ஓகேங்களா? நம்ம சம்பாதிக்கிறதுல ஒரு சிறிய பகுதியில் எடுத்து நம்ம தான தர்மம் பண்ணணும்னா கூட நமக்கு 1008 கேள்விகள். இந்த தானம் பண்ணணுமா, பண்ண வேணாமா, இதை பண்ணாமல் கூட இருந்து அப்புறம் பார்த்துக்கலாமா, நிறைய நம்ம செல்வத்துலேருந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்வி கணைகள் நமக்கு நாமே உண்டாக்கி நமக்கு நாமே வீசிக்குவோம் ஆக்சுவலாக. அதனால் நம்ம செய்கிற ஒரு சில தான தர்மங்கள் கூட தடைப்பட்டு போவோம். என்ன காரணம்னா, நம்ம கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே மிகப்பெரிய ஒரு கன்ஸ்டன்ட் இருக்கும். இந்த பையன் சம்பாதிக்கிற பணத்தில் நிறையன்னு சொல்கிறத விட கிட்டத்தட்ட அவர் சம்பாதிக்கிற எல்லாத்தையுமே தான தர்மம் பண்ணி அவருக்குன்னு உண்டான அந்த சொந்த தேவைகளுக்கு கொஞ்சமாக வைத்து கொண்டு கடன்லாம் வாங்கி பண்ணுறதா சொல்கிறாங்க ஆக்சுவலாக. அதாவது ஒரு சில பேருக்கு தாங்க இந்த என்ன சொல்கிறது, இந்த ஒரு அபரிமிதமான அழகான அற்புதமான ஈகை பண்பு வராங்க. ஈகை பண்பு, இந்த தான தர்மங்கள் கொடுக்கறது வந்து மிக சிறந்த பண்பு, மிக சிறந்த பண்பு. ஏன்னா ஏழை இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது வந்து அவ்வளோ சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அதுவும் தன்கிட்ட சம்பாதிச்ச பணத்தை மிதமிஞ்சி அபரிமிதமாக கொடுக்கறது எல்லார் மனசும் வரவே வராது. 98% பேருக்கு வராது. இந்த 2% பேருக்கு தான் அபரிமிதமாக தன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கிட்டத்தட்ட கொடுக்குற அந்த பண்பு வந்து அந்த 2% பேரு கூட இல்லைங்க, 1% வருமாங்கிற சந்தேகம்தான். இப்படிப்பட்ட ஒரு ஈகை பண்புக்கு உதாரணமாக இல்லை இந்த பையன்கிட்ட ஒரு தொழில் வந்து நடிப்பு அல்லது டிவி ஆங்கரிங், அதை செப்பரேட்டாக வச்சுக்குவோம். எதை வச்சு சம்பாதிக்கிறாரோ நிறைய அவருடைய அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக. அது வந்து ஷோ ஆஃப் பண்ணுறதுக்காக அவர் பண்ணல. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து விளம்பரம் தேடிக்கிறதுக்காக பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்து இவரை பார்த்து பல பேர்கள் உந்தப்பட வேண்டும் என்பதற்காகவும், ப்ளஸ் அவருடைய அந்த விஷயங்கள் வந்து பல சமுதாயத்தில் நல்ல மாற்றங்களை உண்டாக்கி பல பேர்களை இந்த மாதிரி தான தர்மங்கள் நிறைய செய்ய தூண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காகவும் செய்து கொண்டிருக்கிறார். இதில் நம்ம நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் கூட இந்த ஃபேஸ்புக்கில் சில கமெண்ட், இவருக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சு, இவர் வந்து லாரன்ஸ், நடிகர் லாரன்ஸுடைய பினாமி, இப்படிலாம் தேவையில்லாத நிறைய பேர் நல்ல கமெண்ட் தான் போடுறாங்க. ஆனால் ஒரு சில சல்லித்தனமான ஆட்கள் சல்லித்தனமான கமெண்ட்களை போடுறாங்க. இப்படி சொல்கிறவங்க அவங்க வந்து ஒரு காசை கூட தர்மம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஆக்சுவலாக தானம் தர்மம் செய்கிறதில்ல, கஞ்சத்தனத்தில் உழன்றுக்கிட்டு இருக்கிறது, அடுத்தவங்களையும் குறை சொல்லி அப்படியே புறம் பேசி அவங்களுடைய இமேஜை அவங்களே ரொம்ப சாக்கடையில் உழல்ற மாதிரி, சாக்கடையில் உழல்கின்ற ஒரு மிருகம், அந்த மிருகத்தினுடைய பேர் கூட நான் வந்து சொல்ல விரும்பலை, அந்த மாதிரி தங்களே தாங்க இந்த கமெண்ட் சொல்கிறதன் மூலம் ஆக்கிக்கிறாங்க ஆக்சுவலாக. கண்டிப்பாக ஏன்னு வச்சுக்கோங்களேன், லாரன்ஸோட பினாமிங்கிறாங்க. லாரன்ஸ் மிக சிறந்த ஒரு தான தர்மம் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகர். நடிப்பு ஒரு தொழில். எத்தனையோ பேருக்கு வாரி வாரி அவர் கொடுத்துருக்காரு. நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி கொடுக்குறவங்கெல்லாம் நடிப்புங்கிறது அவங்க தொழில், அவங்க கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்மள மாதிரி தான், நம்ம ஏதோ ஒரு வேலையில் இருக்கோம், இல்லை தொழில் செய்கிறோம். அவங்கவுங்க தொழில் செய்கிறப்போ கொடுக்கணுங்கிறது அவங்கவுங்க சுய விருப்பம். அதையும் தாண்டி நிறைய வாரி வாரி வழங்குறப்போ அது நம்மளை போன்ற சாதாரண ஒரு காமன் மேன்ட்ட மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்குது. நம்மளும் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அப்போது வந்து அந்த மாதிரி விஷயங்களில் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற ஒரு பையனை பாராட்டி ஒரு சப்போர்ட் இன் the sense ஆக்சுவலாக அவரை வந்து ஊக்குவித்து மோட்டிவேட் பண்ணி நிறைய பாராட்டு கணைகளை குவிப்பதற்கு பதிலாக கேள்வி கணைகளை குவிக்கிறார்கள். இவருக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சு, கண்டிப்பாக இது இவர் ஏதோ ஒருனுடைய பினாமி தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் ஜப்பார் பாய், பிரியாணி புகழ் ஜப்பார் பாய்க்கு இந்த மாதிரி தான் சொன்னாங்க. அவரு இந்த விஷயத்தை, இந்த குப்பைகளை எல்லாம் கடந்து அவர் கடின உழைப்பால் மேன்மேலும் மேலே மேலே வந்து இப்போ மேலே நல்லபடியாக தான் போயிட்டுருக்காரு ஆக்சுவலாக. ஓகேங்களா? பொறாமை கணைகள், தன்னால் இயலவில்லையே என்கின்ற இயலாமை கொடுக்கின்ற தவிப்பு தான் இந்த மாதிரி கேவலமான கமெண்டுகள்லாம் போட வைக்குது. இந்த கேவலமான கமெண்டுகளை தூர தூக்கி எறிவோம். இத்தகைய மனிதர்களும் தூர தூக்கி எறிவதற்கு தகுதியானவர்கள் தான். ஆனால் இந்த மாதிரி பாலா போன்ற, லாரன்ஸ் போன்ற மற்றும் யாரெல்லாம் இந்த மாதிரி தர்மம் செய்கிறாங்களோ, அதுவும் வழக்கத்துக்கு மாறாக தான் சம்பாதிச்சதில் நிறைய விஷயங்களை கொடுக்குறாங்களோ, அது வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் உண்டாக்குறத மறுக்கிறதுக்கே இல்லைங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யூடியூப் சேனல் இல்லாட்டி ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிங்க. இன்னும் நல்ல நல்ல கண்டென்ட்டில் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் சகோதரன் நூருல்லா. Thank you guys, have a fantastic evening ahead. Peace.